வணக்கம் தோழர். 2026 சட்டமன்ற தேர்தல்ல தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி சும்மா அதிர விடும் சதற விடும் அப்படின்னு இந்தியா டுடே கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. இந்தியா டுடே கருத்து கணிப்புல தமிழ்நாட்டுல திமுக கூட்டணிக்கு எதிரான வலுவான கூட்டணியே இல்லை அப்படின்னு ஒரே போடு போட்டிருக்கிறாங்க. விஜயால பெருசா ஷைன் பண்ண முடியாது, ஒரு டஃப்பான காம்படிஷனை உருவாக்கவும் முடியாது என்று இந்தியா டுடேனுடைய கருத்து கணிப்பு விலாவாரியா எழுதி. அப்ப 2026 தேர்தல்ல நினைச்ச மாதிரி நாங்க ஓட்ட பிடிப்போம், நினைச்ச மாதிரி நாங்க ஆட்சியை பிடிப்போம், அதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு தெளிவா தமிழ்நாடு முழுவதும் மக்களை சந்தித்து கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. வேற லெவல் கருத்து கணிப்பா இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தல்ல முன்னணியில இருக்கிற கூட்டணி திமுக கூட்டணி. அது முன்னணியில இருக்கிற கூட்டணியே திமுக கூட்டணி தானா. மற்ற யாரும் அந்த கூட்டணிக்கு ஏத்த மாதிரி வலுவான போட்டியாளர்களாக இருப்பதில்லை. இங்க திமுகவுக்கு எதிராக அதிமுகவும் பாஜக கூட்டணியும் சொல்லும்படியான வலுவா இல்லைன்னு தான் இந்த கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. அதுல முக்கியமா எப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அந்த பெயருக்கான பாரம்பரியத்திற்கு ஏற்றபடி அவருடைய செயல் திட்டம் மக்களால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. என்னன்னா, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னா ஒரு பாரம்பரியம் இருக்கு, திமுக பாரம்பரியம் இருக்கு. அந்த பாரம்பரியத்தினுடைய பேரை காப்பாத்துற மாதிரி சும்மா அத்துரடியா செயல் திட்டங்களை வகுத்து மக்கள் மனதில் நிற்கிற முதலமைச்சராக ஸ்டாலின் இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். இந்திய அரசியல்ல தனக்கென்று ஒரு தனி களத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார் ஸ்டாலின் என்று சொல்றார். என்னவா, தமிழ்நாடு அரசியல்ல தனக்குன்னு ஒரு களத்தை அமைக்கிறது மட்டும் இல்ல, இந்திய அரசியல்லையே தனக்கான ஒரு களத்தை ஸ்டாலின் அவர்கள் கட்டமைத்திருக்கிறார்கள். அனைத்து தரப்பினருக்கான செயல் திட்டங்கள் மூலமாக இந்தியா முழுவதும் எல்லை தாண்டி மு.க. ஸ்டாலின் அவர்களினுடைய செல்வாக்கு வளர்ந்துள்ளது என்றார். இந்தியா டுடே இந்தியா முழுசு இருக்கிற பத்திரிகையில அவங்க என்ன சொல்றாங்க, சமூக நலத்திட்டங்கள், காலை உணவு போட்டாங்க பள்ளிக்கூடத்துல. அது மட்டும் இல்ல, இப்போ 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட லேப்டாப் காலேஜ் ஸ்டூடெண்ட் கொடுக்க போறாங்க. காலேஜ்ல தான் அவனுக்கு லேப்டாப் யூஸ் ஆகும், அதனால காலேஜ்ல லேப்டாப்பை கொடுக்க போறாங்க, 20 லட்சம் லேப்டாப். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் உறுதித்தொகை, இன்னொரு பக்கம் கட்டணமில்லா பேருந்து, இன்னொரு பக்கம் மாதந்தோறும் கல்லூரியில படிக்கிற ஆண் பெண் குழந்தைகளுக்கு 1000 ரூபான்னு சமூக நீதி திட்டங்களை மக்களுக்கு எடுத்துட்டு போய் கொடுத்ததுனாலேயே இந்தியா முழுவதும் அறியப்படுகிற முன்னோடியான முதலமைச்சராக இவர் அறியப்படுகிறார். இது நான் சொல்லல, இந்தியா டுடே சொல்லுது. கூட்டாட்சிக்கான குரலை, உரிமை குரலை முன்னெடுத்த காரணத்தினால் இந்தியாவிலேயே கூட்டாட்சி தத்துவத்திற்காக குரல் எடுத்தவர் என்று அடையாளம் காட்டப்படுறதோட தொடர்புடைய கட்சிகளை, அதாவது எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை ஒருங்கிணைக்கிற வேலையும் இவர் தெளிவா செய்யறாரு. கூட்டாட்சிக்கான தத்துவத்தை நிறைவேற்ற எல்லா மாநிலத்தில் இருக்கிற எதிர்கட்சிகள், அதாவது இந்தியா கூட்டணியில இருக்கிறவங்க அல்லது bjpக்கு எதிராக இருக்கிறவங்க, இவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கிற வேலையும் இவருடைய செயல் திட்டங்கள். மாநில சுயாட்சி, கூட்டாட்சி தத்துவம், ஒன்றிய அரசும் மாநில அரசும் கூட்டாட்சியில ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்ற விழிப்புணர்வை இவருடைய செயல் திட்டங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றன. இது ஏதோ நம்ம ரூம்ல உட்காந்து போட்டுக்கிட்டு இருந்தது இல்ல, இந்தியா டுடே விழாவாரியா எழுதியிருக்கு. நீங்க இந்த திட்டமிட்டு இவங்க ஜெயிக்க போறது அப்படின்றது சும்மா வரல, அவங்க போட்டு இருக்கிற செயல் திட்டங்கள் சமூக நல திட்டங்களின் வாயிலாக வந்திருக்கிறது அப்படின்னு நிரூபிக்கிறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எதிர்கட்சிகள் கூட்டணி வந்து குழப்பத்தோடயே இருக்கு. பாஜக அதிமுக கூட்டணி இன்னும் குழப்பத்துலதான் இருக்கு. அண்ணாமலை ஒரு பக்கம் அடிச்சு விடுறாரு, எடப்பாடியார முதலமைச்சர் கேண்டிடேட்டை போட்டா வழங்காது அப்படின்னு. அப்புறம் கோவை பகுதியெல்லாம் எங்க பகுதின்ட்டாரு. இப்ப அண்ணாமலை போட்டா போடாம போஸ்ட் அடிக்க ஆரம்பிச்சிருக்கானுங்க பாஜக காரங்க. இது ஒரு பக்கம் பிரச்சனையா ஓடிக்கிட்டு கிடக்கு. இதுக்கு இடையில தான் எதிர்கட்சிகளினுடைய கூட்டணியில ஒருமைப்பாடோ ஒற்றுமையோ இல்லை. இந்தியா டுடே என்ன சொல்லுது, ஒற்றுமையே கிடையாது, அவங்க அடிச்சுக்கிச்சாகிறாங்க, இழுபறி நிலையில் தான் இந்த கூட்டணியை உறுதி செய்யப்பட்டது. சோ கூட்டணி சாலிடா இல்லை. அதுல இன்னொரு முக்கியமான குறிப்பு சொல்றாங்க, மக்களவை தேர்தல்ல 13 தொகுதிகள்ல பாஜகவும் அதிமுகவும் வாங்கின ஓட்டை சேர்த்திருந்தோம்னா அது வெற்றி அடைவதற்கான வாய்ப்பை உருவாக்குற ஓட்டா இருந்துச்சு. ஆனா அவங்க வந்து ஓட்டை சேர்க்கல, தனித்தனியா நின்னாங்க, அதனால அவங்க தோல்வி. ஆனா இந்த கணக்குகள் எல்லாம் எல்லா சமயங்களிலும் கரெக்டா இருக்கும்னு சொல்ல முடியாதுன்னு. நீங்க 13 தொகுதியில 2 பேரும் சேர்ந்திருந்தா ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு வாங்கின ஓட்டு காட்டினா கூட நீங்க bjp விட்டு வெளியேறிட்டீங்கன்றனால மக்கள் உங்களுக்கு போட்ட ஓட்டா இருக்கும். புரியுதுங்களா? நீங்க bjp விட்டு வெளியேறிட்டீங்க, bjp கூட்டணியை கைவிட்டீங்க அப்படின்ற நம்பிக்கையில உங்களுக்கு விழுந்த எக்ஸ்ட்ரா ஓட்டாவும் ஆயிருக்கலாம். ஆனா இந்த ஓட்டு கணக்கு நாளைக்கும் இதே மாதிரி வந்து விழும்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லுது. தொகுதி மறுசீரமைப்பு, நம்ம அதை பயங்கரமா சண்டை போட்டோம், பயங்கரமா ஸ்ட்ரைக் பண்ணோம், எல்லாரையும் சேர்த்து நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம் இல்ல, நம்முடைய உரிமையை பறிக்கக்கூடிய அயோக்கியத்தனமான விஷயம்னு நம்ம எல்லா மாநில அரசுகளையும், இந்தியா கூட்டணியில் இருக்கிற எல்லா மாநில அரசுகளையும் ஒருங்கிணைச்சு மாநாடே போட்டோம், கூட்டமே போட்டு நம்ம புரிய வச்சோம். நம்ம அதுக்கான விஷயங்களை எல்லாம் தொகுத்து இன்னும் தொடர் நடவடிக்கையில ஈடுபடணும்னு சொல்லியிருக்கோம். அப்போ நீங்க தொகுதி மறுசீரமைப்பு, இந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு அப்படின்னு சாலிடான பாயிண்ட்ல திமுக நிக்குது. ஆனா அதிமுக இவைகள்லாம் கண்டுக்கல. இன்னும் சொல்ல போனா இதை எதிர்க்காம வேடிக்கை பாக்குது, இன்னும் சொல்ல போனா சத்தம் இல்லாம ஆதரிக்குது.
இதுவே இவங்களுக்கு பின்னடைவு. இதோட மட்டும் இல்லாம பாஜகவோடு அதிமுக செய்திருக்கிற கூட்டணி அவர்களை அழிவு பாதையில் கொண்டு சென்று விடும். நான் சொல்லல, சுந்தரவள்ளி சொன்னா இது 200 ரூபா ஊப்பி, இது வீட்டுல உட்காந்து எழுதும் அப்படின்னு நீங்க அடிச்சு விடுவீங்க. ஆனா சொல்றது யாரு? இந்தியா டுடே கருத்து கணிப்பு. தங்க அதிமுக பாஜகவோடு கூட்டணி வைத்ததுனால அழிவு பாதையை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இப்ப விஜய்னு ஒருத்தர் தனியா வந்திருக்காரு. அவர் சாலிடா ஓட்ட பிரிப்பாரா அப்படின்னா இதுவரை அவர் தேர்தலே நிக்கல, அது குறித்து பெருசா நம்ம பேசவும் முடியாது. ஆனா அதே சமயத்துல அவருக்கு டஃப் கொடுக்கறதுக்கு உதயநிதியை வச்சு அவங்க முடிச்சு விட்டுவாங்க. அதனால அதுக்கும் ஆள் செட்டப் பண்ணி வச்சிருக்கிறாங்க திமுக கூட்டணி. இப்ப திமுக கூட்டணியுடைய பலம் என்ன அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டுட்டு திமுக கூட்டணிக்கு தலைமை தாங்கி இருக்கிற ஸ்டாலின் தான் திமுகவின் பலம், திமுக கூட்டணியின் பலம் என்று சொல்லுகிறார். அப்போ திமுக கூட்டணிக்கு எது பலம்னாங்கன்னா ஸ்டாலினுடைய தலைமை பண்பு, தலைமைத்துவம். அவர் ரொம்ப கேஷுவலா, ரொம்ப எளிமையா, ரொம்ப சாதாரணமா கூட்டணியை அணுகுகிறார், ரொம்ப இயல்பா அணுகிறாரு. அந்த வலிமை தான் இந்த கூட்டணியை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கியிருக்கு அப்படின்னு இந்தியா டுடே சொல்லுது. நீட்டுக்கு எதிரான பயங்கரமான செயல் திட்டங்கள் கட் பண்றான். நீட்டுக்கு எதிரான செயல் திட்டங்கள், சட்ட போராட்டங்கள், ஆளுநருக்கு எதிரான செயல் திட்டங்கள், சட்ட போராட்டங்கள், இப்படி ஒவ்வொன்றையும் போராட்டம் பண்ணி பண்ணி வெற்றி அடைஞ்சு மக்கள் மன்றத்திலையும் இந்தியாவிலையும் மதிக்கத்தக்க ஒரு தலைவரா ஸ்டாலின் இருக்காரு. அவருடைய அத்தனை வெற்றிகளும் அவருக்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துவதா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன அப்படின்னா, விஜயால ஓட்ட பிரிக்க முடியும், ஆனால் வலுவான எதிர்கட்சியாக இருக்க முடியாது. என்னவா, விஜயால ஓட்ட பிரிக்க முடியுமா? ஆனா வலிமையான அவங்கள சும்மா அப்படி சதற விடுற ஒரு எதிர்கட்சியாக, ஒரு எதிர் அணியாக விஜயால செயல்பட முடியாது. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக அதிமுக கூட்டணியும் பெரிய அளவுல டஃப் கொடுக்கிற கூட்டணியா, ஒரு வலிமையான எதிர்ப்பு தெரிவிக்கிற கூட்டணியா இருக்க வாய்ப்பில்லை. அதுவும் சாலிடா எதிர்க்க முடியாது. சோ அப்ப சிங்கிளா நின்னு அடிச்சு ஆடக்கூடிய வேலையை திமுக கூட்டணி செய்யும். அதுலயும் 55.69% வாக்குகளை பெறும் என்று கருத்து கணிப்பு சொல்லுது. கிட்டத்தட்ட 56% வாக்குகள் வாங்கி இந்தியா கூட்டணி, குறிப்பா திமுக கூட்டணி அடிச்சு ஆடக்கூடிய ஒரு வேலையை, தனி மெஜாரிட்டியில ஜெயிக்கக்கூடிய ஒரு வேலையை இந்த ஆண்டும் இந்த 2026 பெறும் என்று கருத்து கணிப்பு சொல்லுது. இந்த கருத்து கணிப்பு வர்றதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம இந்த சாணக்கியா டிவி ரங்கராசு இருக்காப்ல, அவர் தான் சொன்னாரு, திமுகவின் மீதான பிம்பம் சரிகிறது, திமுக வலு இழக்கிறது, திமுக கதறுகிறது, திமுக செதறுகிறது, இதெல்லாம் போட்டு ஒரு கருத்து கணிப்பு நானும் எடுத்து விட்டேன் அப்படின்னு உருட்டிட்டு இருந்தாரு. ஆனா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஏற்கனவே போன நாடாளுமன்ற தேர்தலையே 15 சீட்டு ஜெயிக்கணும் இதே ரங்கராசு சொன்னாப்ல. ஆனா ஜெயிக்கிறது என்ன முட்டை, 40க்கு 40 அடிச்சு தூக்கணும். இந்த முறையும் ரங்கராசுகள் கதறுவார்கள். ஏன்னா பார்ப்பனியம் கதறும். பார்ப்பனியத்தினுடைய அதிகாரத்துல ஆப்பு வச்சிட்டோம்னா பார்ப்பனியம் கதறத்தான் செய்யும். அந்த கதறுதலை யார் செய்யறா? ரங்கராசு செய்யறாப்ல. கதறுங்க மிஸ்டர் ரங்கராசு. ஆனா இந்தியா டுடேனுடைய கருத்து கணிப்பு வேற இருக்கு. சி ஓட்டஸ் இதே தான் சொன்னாங்க. ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி சி ஓட்டஸ் ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டு இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் ஸ்ட்ராங்கா இருப்பது இந்தியா கூட்டணி, குறிப்பா திமுக தலைமையிலான கூட்டணி தான் இங்க வலிமையா இருக்கு, ஒற்றுமையா இருக்கு. 1000 பிரச்சனை வருதுங்க, 1000 தடவை களத்துல நிக்கிறாங்க, எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்க. ஆனா கூட்டணி முக்கிய முடிவுன்னா ஒரே அணியில நிக்கிறாங்கன்னு போட்டிருந்தான். அதான் இன்னைக்கும் சாலிடா இருக்கு அந்த கூட்டணி. ஆக இந்தியா டுடேனுடைய கருத்து கணிப்புப்படி மோடியை கதற விடுகிற கருத்து கணிப்பு. அங்க இருக்கிற எடப்பாடியார் என்கிற அல்லு சில்லு 56 பேரையும் நோகடிக்கிற கருத்து கணிப்பு. இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய பேக்போனா பூஸ்டப் தரக்கூடிய ஒரு கருத்து கணிப்பா இது இருக்கு. திமுக கூட்டணி தமிழ்நாட்டுல அடுத்தும் அடிச்சு ஆட்சி அமைக்கும் அப்படின்றதுக்கு இதெல்லாம் இருக்கு. இப்பயே அப்படின்னா அடுத்து எலெக்ஷனு, பரப்புரை, பிரச்சாரம், மக்களை சந்திக்கிறதுன்னு போகும்போது வேற லெவல்ல இறங்கி அடிப்போம்ல, அப்ப வெற்றி உறுதி.